வெற்றிவேல் முருகன் கரோர எல்லாம் வல்ல பணிபுரியும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதம் சாமி கரோர குருநாதர் அருணா பெருமான் தொடரே சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முருகன் மற்றும் குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாமதலிய திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரி தத்துவ வரிசைப்படி பாடல் எழுநூத்தி தொண்ணூறு ஈழை ஜுரம் குளிர் என துவங்கும் சிவயோக பதம் பெற பாடப்பெற்ற அற்புதமான பாடலுக்கான பாராயணத்தையும் பொருளுக்கத்தையும் பழனியாண்டான் திருவிழி சமர்ப்பிப்போம். ஒரு ஆச்சரம். இந்த பாடல் நோயற்ற வாழ்வு வாழ்ந்து சிவயோக பதம் பெற அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். தான தனந்தன தான தனந்தன தான தனந்தன தனதான என்ற சந்தக்கிழிப்புடைய அற்புதமான பாடல். முதல்ல பாடலை பார்த்துடலாம். ஈழை ஜுரம் குளிர் வாதம் எனும் பல நோய்கள் வளைந்தர இழையாதே, ஈடுபடும் சிறு கூடு புகுந்து இடு காடு பயின்று உயிர் இழவாதே, மூல எலும்புகள் நாடி நரம்புகள் வேறுபடும் தழல் முழுகாதே, மூலம் எனும் சிவ யோக பதம் தன்னில் வாழ்வு பெறும்படி மொழிவாயே. வாழி நெருங்கிய வாவியிலும் கயல் சேல்கள் மறிந்திட வலைபீரா வாகை துதைந்து அணி கேதகை மங்கிட மோதி வெகுண்டு இளமதி தோயும் பாடி நரும் கமழ் பூகவனம் தலை சாடி நெடும் கடல் கடிவாயும் பாகை விளம்பதி மேவி வளந்தெறி தோகை விரும்பிய பெருமாள். இப்ப ஈழை ஜுரம் குளிர் நோயுடைய பட்டியல் முதல் பகுதியில் எப்படி ஈழை ஜுரம் குளிர் வாதம் எனும் பல நோய்கள் வளைந்தர இழையாதே. ஈழென கோடை, சுரம் காய்ச்சல், குளிர் வாதம் வாயு மிகுந்தலாகிய வாயு மிகுவதால் உண்டாகின்ற பிணிக்கூறுகள் என்னும் பல நோய்கள் சூழ்ந்து மிகுந்து இளைப்பு அடைந்து விடாமல் ஈடுபடும் சிறு கூடு புகுந்து இடுகாடு பயின்று உயிர் இழவாது. இடுகாடுனா சுடுகாடு. ஈடுபடும் வலிமை இழந்து துன்பு, அதாவது துன்புறும் சிறிய கூடாகி இந்த உடலில் புகுந்து ஈற்றில் இடுகாடு சுடுகாட்டில் சேரும்படி உயிரை இழக்காமல் மூளை எலும்புகள் நாடி நரம்புகள் வேறுபடும் தழல் முழுகாது. மூளை எலும்புகள் நாடிகள் நரம்புகள் இவையெல்லாம் வேறுபட்டு ஒழிய தீயில் மூழ்கி வேகாமல் மூலம் எனும் சிவ யோக பதம் தன்னில் வாழ்வு பெறும்படி மொழிவாய். மூலப்பொருளான சிவயோக பதவியில் நான் வாழ்வு பெறும்படி எனக்கு உபதேசம் செய்துள்ளார். வாழை நெருங்கிய வாவியிலும் கயல் சேல்கள் மறிந்திட வலைபீரா வாகை துகை துதைந்து அணி கேதகை மங்கிட மோதி வெகுண்டு இளமதி தோயும் பாழை நரும் கமழ் பூகவனம் தலை சாடி நெடும் கடல் கடிவாயும் பாகை வளம்பதி மேவி வளம் சரி தோகை விரும்பிய பெருமாள். பாகையுடைய வளத்தை சொல்றார். வாழை மீனானது தனக்கு சமீபத்தில் உள்ள குளத்தில் இருக்கின்ற கயல் மீன் சேல் மீன் இவைகளை அல்லது இவைகள் முதுகிட்டு ஓட வலைகளை கிழித்து தாவி வெற்றியே மிகுந்த வரிசையாயிருந்த தாடைகள் உருக்குலைய அவைகளின் மேல் மோதி கோபித்து பிறைச்சந்திரன் படியும் பாடைகளை கொண்ட நறுமணம் வீசும் கமுக மரக்காட்டில் அந்த மரங்களின் உச்சியில் பாய்ந்து ஒடித்து பெரிய கடலின் கழியில் பாய்கின்ற பாகை என்னும் செழும் பதியில் மேவி வளப்பம் நிறைந்த மயிலை அல்லது வள்ளியம்மை என்னும் அழகு மயிலை விரும்பிய பெருமாளை வாழ்வு விரும்படி மொழிவாயங்கிறார். இப்ப வாழையின் பராக்கிரமத்தை அஞ்சுல இருந்து ஏழு அடியில வச்சுட்டார்.
தோகை கோல மாமையில் ஏறும் பெருமாளேம்பார். அதனால தோகைனா இதுக்கு மயில் அது அப்படின்னு ஒரு பொருள் வச்சுக்கணும். அந்த பாட்டை வச்சு இந்த பாட்டுக்கு இந்த இடத்துல இப்படி பொருள் வச்சுக்கணும். இப்போ ஈழை வாதம் முதலிய நோய்கள் மிக்க இந்த உடல்ல புகுந்து இறுதியில் சுடுகாட்டில் சேர்ந்து உயிரை இழக்காம மூலப்பொருளாகிய சிவயோக பதில நான் வாழ்வு பெறும்படி உபதேசம் வேண்டுகிறேன். வாழை மீன்கள் மிக உயரமா தாவி கமுகு மரங்களின் உச்சியில் பாய்ந்து கடலின் கழியில் பாயும் பாகைநகரில் வாழும் மயிலை விரும்பிய பெருமாள், நான் உடலெடுத்து பிணியாமல் இளைத்து மடியாமல் உன் திருவடியில் வாழ்வு பெறும்படி உபதேசிப்பாயன்னு வேண்டுகிறேன். இந்த அஞ்சிலிருந்து ஏழு அடிகள் வாழையின் வலிமை, இந்த கற்பனை எல்லாம் அருணகிரி பெருமானுக்கே வாய்த்த உச்சம். இதே கற்பனை தான் உடலினுடைய திருப்புகழையும் சொல்றாரு. கடல் புகா மகாமீனை முடுகி வாழைதான் மேவு கமலவாவி மேல் வீடு மலர்வாவிம்பர். அதே கற்பனை சார். ம் இந்த கற்பனையின் உச்சம் இந்த பாடல் அப்படிதான் சொல்லலாம். இப்ப இந்த பாடல்ல முதல் நான்கு அடிகள்ல உயிர் பிரியும் காலத்திலும் இறை நினைவு இருக்க வேண்டியது அவசியத்தை சொல்றார். சார், அந்த அதாவது இறைவனை நினைப்பதற்கு நினைவெல்லாம் இந்த சமயம் இந்த காலம்லாம் கிடையாது. சில பேர் சொல்லுவாங்க, என்னங்க சின்ன வயசுல இப்ப என்னங்க சாமி சாமின்னு அலையிறீங்க, அதெல்லாம் வயசாகட்டும். மகா அபத்தத்துல அபத்தம். இப்பவே நினைக்காட்டி அப்ப எப்படி இருக்குது? கண்கட்ட பிறகு கதிரவ நமஸ்காரமா? ம் நிறைய அருளாளர்கள்னா இறைவனுடைய நாமம் நாக்கில் பழகணுக்காக ஆரம்ப காலத்துல சொல்லிட்டே இருப்பாங்களாம். ம் அதைத்தான் இந்த இடத்துல சொல்றேன். கோழை ஜுரம் சார் சொல்லணும்னு நினைக்கிற சமயத்தை சொல்ல முடியுதோ இல்லையோ, இப்போ இருந்து சொல்லி பழகிக்கிறேன். இன்னொன்று சொல்லி பழகின நாக்குக்கு எப்பவும் சொல்லி வந்துடும், ரைட்டா? அதனால இந்த நேரம் முதுமை வந்த பிறகு சொல்றது இதெல்லாம் ரொம்ப அபத்தம். இறைவன் நாமத்தை இடையறாது உச்சிக்கணும், உச்சரிக்கணும். நமக்கு பிறவி கொடுத்தது இறைவன். இந்த பிறவியின் ஒட்டுமொத்த பயனை இறைவனை விடைவிடாது சிந்தித்தல் தான். இந்த பாடல் என்ன சொல்றாரு? கோழை ஜுரம் குளிர் வாய் மிகுதல் போன்ற பிணிகள்லாம் சூழ்ந்து வருத்தாம சிறிய கூடாகி இந்த உடலை புகுந்து வலிமை இழந்து இடுகாட்டில் சேர்ந்து உயிரை விடாம மூளை எலும்பு நாடி நரம்பு இவையெல்லாம் தீயில வெந்து முழுகாமலும் மூலப்பொருளான சிவயோக பதத்துல வாழ்வு பெறும்படியாக எனக்கு உபதேசம் பண்ணுகிறார். என்ன ஒரு உச்சகட்ட உபதேசம் இருக்கு. இது முதல் பகுதி. உயிர் பிரியும் காலத்துல இறை நினைவு இருக்கணும். அடுத்த நான்கு அடிகளில் தலத்தோடு இயற்கை வளர்த்து சொல்றார். இந்த இடம் சம்பந்தனுடைய பாடல் நினைவூட்டுது. பிற்பதில் என்ன சொல்றாரு? வாழை மீன்கள் குளத்துல பிற மீன்களை விரட்டி விட்டுமா, விரட்டி வலையை கிழிச்சுக்கிட்டு தாவி தாழை வரிசைகள் உருக்குலைய அவற்றின் மீது கோபித்து மோதி பிறைச்சந்திரன் படியும் நறுமணம் கொண்ட கமுக மரக்காட்டில் பாய்ந்து அவற்றின் பாளைகள்லாம் ஒடிச்சு பெரிய கடலோட சுழியில பாய்கின்ற தலம் பாகை. இந்த மாதிரி வனம் புரிஞ்சது.
என்ன கற்பனை, என்னே கற்பனை, என்னே கற்பனை. அப்படி பாகை என்னும் செழும் பதியில தோகை, தோகைன்னா அர்த்தம் மயில், மயில்னா வள்ளியம்மை. அதுக்கு தான் நம்ம இன்னொரு பாடலை வச்சு தான் அதை கொண்டு வரோம். காரணாக பெயர் கோல மாமயில் ஏறும் பெருமாள் அப்படிங்கிறனால இங்கும் தோகைனா மயில்னு வச்சுக்கணும். இதை முன்னாடி நம்ம சொல்லிட்டோம், மீண்டும் ஒரு முறை. இப்போ இந்த இடம் சம்பந்தனுடைய பாடல்களை அற்புதமாக நமக்கு நிறைவில் கொண்டு வருது. இப்போ இந்த பாடலில் ரெண்டு பகுதியிலுமே ரொம்ப அற்புதமான வார்த்தைகளை புனைந்து இந்த பாடலை ரொம்ப அற்புதமாக செதுக்கியிருக்கார் நம்ம குருநாதர். முதல் பகுதியில் ஒரு வேண்டுகோளுடைய உச்சம், அருணையா பெருமானுடைய வேண்டுகோள்னு பட்டியல் எடுத்தோம்னா அந்த பட்டியலுக்குள்ள பல பிரிவுகளை பிரிக்கும் போது சிவயோக பதத்தில் வாழ்வு பெறும்படியாக வேண்டுகோள் வைக்கிற பாடல்கள் இந்த பகுதி வரும், இந்த பாடல் வந்துடும். அப்படிப்பட்ட மிக அற்புதமான பாடல். இந்த பாடலை எல்லாம் வல்ல பாகை வளம்பதி பெருமாளின் திருப்பாத்து சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமாகவும் எல்லாம் வல்ல பழனியாண்டவன் திருவடிக்கு சமர்ப்பணம் செய்வோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். முருகாச்சலம் பழனாபுரி இறைவனுக்கு அரோகரா. முருகா முருகா முருகா. முருகா அருணா பெருமான் திருவடியை சமம் சமம். முருகாச்சலம்.